அடைந்த உயரம் ஆ நடிகரே அதனால் அடைஞ்சிட்டார். சும்மா நடிகராக முடியுமா?
ஆக முடியாது,
சும்மா நடிகராக முடியுமா?
ஆக முடியாது,
நீங்க நல்லா பாடுவீங்கன்னு வச்சுக்காங்க, எஸ்பி பாலசுப்ரமணியனா ஆயிர முடியுமா?
முடியவே முடியாது.
ஒரு எஸ்பி பாலசுப்ரமணியன் தான். திரைத்துறையில ஜொலிக்கணும்னா அதுக்கு மிகப்பெரிய திறமை வேணும். இப்ப நான் நினைச்சு ஒரு ஸ்டேஜ் போட்டு ஆடினா ரசிப்பாங்களா? இல்ல இல்ல. அப்ப நமக்குள்ள நம்ம இத்தனாயிரம் பேருக்கு மத்தியில ஒரு தனிப்பட்ட திறமை, இங்க இங்க பத்து பேர், இங்க இருபத்தஞ்சு நூறு பேர் கூடியிருக்கோம்னா இந்த நூறு பேர்ல யாரு நல்லா பாடுவாங்களோ அவங்கள தான் ரசிப்பாங்க. அப்ப ஒரு நூத்துல ஒருத்தரா இல்லையா?
கண்டிப்பா.
எல்லாரும் பாடினா ரசிப்பாங்களா? எல்லாரும் ஆடினா ரசிப்பாங்களா? எல்லாரும் பேசினா ரசிப்பாங்களா? அப்ப பாடி ஆடி ரசிக்க வச்சு இந்த திமுக ஆட்சியினுடைய அவலத்தை மறக்கி வச்சு, இல்லைன்னா என்ன இருப்பாங்க? தளபதி சினிமாவில் நடிக்கலன்னா நொந்து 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 ஐயோ இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க, இப்படி விலைவாசி ஏத்திட்டு இருக்கிறாங்க, நொந்து போயிருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சமாவது இலைப்பாற்றியது யாரு? நம்முடைய வெற்றி தலைவர் தளபதி. திறமை இல்லாம அவ்வளவு தூரம் வந்திருக்க முடியுமா?
முடியாது.
அப்ப கோடிக்கணக்கான ரசிகரை வச்சிருக்கிறாருன்னா அவர் கோடியில ஒருத்தரா இல்லையா? கோடியில ஒருத்தர்.
ம்
அப்படிப்பட்ட கோடியில் ஒருவர் பின்னால் நாம் நிற்பது எவ்வளவு பெரிய பெருமை, தமிழ்நாட்டிற்கே பெருமை.
ம்
அது என்ன அவர் சுயநலத்துக்காக மட்டுமா? அவர் பணம் என்ன இல்ல, ஏன் வரணும்?
மக்களுக்காக.
ஏன் மக்களுக்காக வரணும்? எத்தனையோ கோட்டீஸ்வரங்க இருக்காங்க, எத்தனையோ சுகபோகி இருக்காங்க.
ம்
ஆனா யாராவது மக்களை பத்தி நினைச்சாங்களா?
இல்லை.
பெரியார் இன்னைக்கு வரைக்கும் பேசுறோமா? அம்பேத்கர் இன்னைக்கு வரைக்கும் பேசுறோமா? பெரியார் ஏன் பேசுறோம்?
சமத்துவம் பேசினாரு.
பெரியார் வந்து பெரிய பணக்காரர், ஈரோட்டில மிகப்பெரிய செல்வந்தர், பணத்துக்கு பஞ்சமே இல்லை. அதே சமயம் வந்துட்டு அன்றைக்கு ஜாதி பிரச்சனை அதிகமா இருந்துச்சு, ஜாதியாலும் உயர்ந்தவர்.
ம்
அதே போல நகராட்சி பொறுப்பாளராக இருந்தார், காங்கிரஸ் கட்சியில பெரிய பொறுப்புல இருந்தார். இப்படி எத்தனையோ பொறுப்பு. ஒரு பெரிய பணக்காரரா இருந்து, பெரிய செல்வந்தரா இருந்து, அவர் வந்து மிகப்பெரிய செல்வந்தரா இருந்தார். ஏழைகளுக்காக வந்தார், ஆணாக பிறந்தார், பெண்களுக்காக போராடினார். பெரிய ஜாதியில பெரிய ஜாதியில் இருந்தாலும் கூட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் எளிய மக்களுக்காகவும் விளிம்பு நிலை மக்களுக்காகவும் போராடினார்.
அதை கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க, முன்னாடி கவர் பண்ணி.
அது போலதான் நம்முடைய தலைவரும் அதற்கு சற்றும் குறைவில்லாத தலைவர்.
இது
சுகமாக இருந்தாலும் மக்களுக்காக எந்த வகையிலும் அவருக்கு குறைய கிடையாது. ஆனா மக்களுக்காக நான் வரேன் அப்படின்னு வர அவரை எப்படி பெரியாரை ஏற்றுக்கொண்டு கொண்டாடியது அந்த சமூகம் வருங்காலத்தில் தளபதி விஜய் என்னும் பெயரை ஏற்றுக்கொண்டாடும்.
ஏய் ஏய்
டிவிகே டிவிகே அப்படின்னாரு. அது வந்து ஒருத்தருக்கு டிவிகே டிவிகேன்னு கேட்டுச்சான்.
ம் அவருக்கு அப்படி இல்லை, அவங்க பேசுறத யாரும் கேட்கல, ஒரு காட்டு பக்கம் போயிட்டாரு.
மனுஷங்க யாரும் கேட்கல.
மனுஷங்க யாரும் கேட்கறதில்ல.
மாடுகள் மாநாடு, மரங்கள், அடுத்து தண்ணீர் மாநாடா, எந்த காலத்துல வந்து குதிக்க போறான்னு தெரியல.
ஏன்னா கொஞ்சம் சொன்ன போல நாய்க்காக மாலை நடத்தணும் நல்லா இருக்கும்.
தண்ணி கடல்ல கடல்ல வந்து குதிக்கப்பான்னு தான் சொல்லலாம்.
ஆ
அந்த மாதிரி அவருக்கு பைத்தியம் முடிச்சிருச்சு.
ஆ
டிவி கேன்னா எம்ஜிஆர் அப்படின்னும் போது ஒரு காலத்துல தமிழ்நாடு கொந்தளிக்கும். அந்த பேர் மந்திர சொல் சொல் அண்ணா அப்படி என்று ஒரு ஸ்டேஜ்ல அறிவிச்சாங்கன்னா அப்படி கொக்கரிக்கும்.
ம் ம்
அதுக்கு அடுத்து தளபதி விஜய்
அதுக்கு அடுத்து தளபதி விஜய் அப்படின்றதுதான் டிவிகேன்றது தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் பேசும் பொருள். இவருக்கு டிவிகே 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 தானே அவ்வளவு சோகமான இதா? நீங்க எல்லாம் உற்சாகம் இருந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய ஒரு பானம் எது? காலையில இருந்து எது குடிக்கிறோம்? டீ
டீ கண்டிப்பா.
தானே கொடுக்குறோம். அப்ப தமிழ்நாட்டு அரசியல் உற்சாகம் தரக்கூடியது டிவிகே.
டிவிகே.
டிவிகேன்னு சொல்லிக்க, ரெண்டு எங்களுக்கு சம்மதம் தான்.
ஆ ஆ
ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யார் கையில இருக்கு?
கையில.
உங்க கையில இருக்கு.
ம்
எதுக்காக?
மக்
தளபதி முதலமைச்சர் ஆகணுன்ற ஒற்றை கனவுக்காக மட்டுமா?
இல்லவே இல்லை.
நம்முடைய ஒவ்வொரு சகோதரன் சகோதரிகளும் அம்மா பாத்துக்க, அந்த கண்களில் தெரியக்கூடிய ஏக்கம், ஏக்கம் இருக்கா இல்லையாம்மா?
ஆ
ஒரு மாற்றம் வராதா?
ஒரு மா
ஒரு மாற்றம் வராதா? இந்த கடன் சுமை தீராதா?
ம்
இந்த பிரச்சனை தீராதா? ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்து விட்டு ஐயாயிரம் ரூபாயான மளிகை சாமானத்தை இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு உயர்த்தி வச்சிருக்காங்களா இல்லையா?
ம் கண்டிப்பா.
ஆறுநூறு ரூபாய் வித்த கேஸ் இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் போயிருக்கா இல்லையா? இந்த ஆயிரம் ரூபாய் என்னத்துக்கு நீ கொடுக்குற? வேற வழியில வாங்குறோம். ஆனா ஆயிரம் ரூபாய் கொடுத்து இவ்வளவு ஏத்தி விட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு படிக்க வச்சிருக்க எல்லா பிள்ளைகளும் படிக்க வைக்கிறீங்களா? கஷ்டப்பட்டு தானே படிக்க வச்சிருக்கீங்க. நான் பட்ட கஷ்டத்தை என் புள்ள படக்கூடாது தானே படிக்க வைக்கிறீங்க. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன் என் புள்ள சுகமாக்கணும். ஆனா அந்த பிள்ளைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னாலும் சொல்ல முடியுமா?
முடியாது.
சொல்ல முடியாதுல்ல. எவ்வளவு பேர் படிச்சு சும்மா சுத்துறான். இந்த இதுல பாத்தீங்களா, அந்த பார்சல் இட்டு வரத ஒரு பெரிய பெரிய பீரோ தூக்கி பின்னாடி வச்சுட்டு படிச்ச பையன் தானே அவன்.
ம் ம் கண்டிப்பா.
பெட்ரோல் பங்க்ல வேலை பாக்குறவங்க, ஆட்டோ டிரைவர், எல்லாம் டபுள் டிகிரி முடிச்சவன். ஏன் அண்ணா படிக்க வச்சாரு, பேரறிஞர் படிக்க வச்சாரு, பெரியார் படிக்க சொன்னாரு, காமராஜர் படிக்க வச்சாரு. படிச்சவனுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரல இந்த திராவிட மாடல்.
போயிரு போயிரு. சரி, நான் நான் நான்.
ஒருத்தனை கூட உருவாக்கி தரல.
சும்மா.
வேற வேற மாநிலத்துக்கு, திருப்பூருக்கு எங்கெங்க போயிட்டு இருக்கிறோம்.
ம்
தருமபுரி மாவட்டத்துக்கு என்ன செஞ்சீங்க? இதுவரைக்கும் எதுவுமே செய்யல, இனிமேலும் செய்ய மாட்டாங்க.
ம்
நாம முன்னேறணும், நம்ம நாடு முன்னேறணும்னா யார் வரணும்?
தளபதி வரணும்.
தளபதி வரணும். தளபதி வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கே முன்னேற்றம். இது தளபதியின் ஒற்றை கனவா அல்லது தமிழகத்தின் ஒட்டுமொத்த நம்பிக்கையா?
ஒட்டுமொத்த நம்பிக்கை.
நாம் முன்னேறத்தான் தளபதி வந்திருக்கிறாரு.
ஆமாம்.
தளபதியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றால் ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு படிக்கிற மாணவனும் ஒவ்வொரு ஓட்டையும் செதற விடாம அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா தளபதிக்கு போகணும்.
ம்
திருவிழாவுக்கு போறோம்ல, குடும்ப குடும்பமா சிங்காரிச்சுட்டு, அது போல குடும்பம் குடும்பமாக வாக்குச்சாவடிக்கு சென்று தளபதியினுடைய சின்னத்தில் வாக்கை பதிவு வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியை சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு அனுப்பி ஜோசப் விஜய் எனும் நான் என்ற மொத்த சத்தத்தை இதன் மூலமாக வாய்ப்பு.
ம்.